ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நிகழ்ந்தேறிய மகா ருத்ர யாகம் குறித்து சத்குரு ஸ்ரீ மகா அகத்தியர் வழங்கிய அருளுரை. ஈசனாராம் மகா காலேஸ்வரரினை தொழுது மகா அகத்தியர் உரைக்கின்றேன். காலத்தினால் உருவான மகா மாற்றம் ஒன்று மகா ருத்ரயாகங்களின் மூலம் நிறைவேறியது. உருவான ஆற்றல் கலப்புகள் யாவும் நூத்தி எட்டு தினங்களில் ஒன்று திரண்டு மாபெரும் சக்தியாக உருமாறி விண்ணேறிடும். நிகழ்ந்தேறிய உன்னத நிகழ்விற்கான மூல ஆதார ஆற்றலாக நந்தீஸ்வரரே விளங்கினார். மனித அறிவினால் எளிதினில் உணரக்கூடிய நிகழ்வு அல்ல, எனினும் சத்தியம் உரைக்க முனைகின்றோம். ஓர் மாபெரும் யாகத்தினை உருவாக்கி உன்னத ஆற்றல் கலப்பிற்கு அடித்தளம் இட்ட அன்பு சீடர்களுக்கு எமது ஆசிகள். நிகழ்ந்தவை, நிகழ்த்தப்பட்டவை ஆகியவை யாவுமே மகா காலேஸ்வரரின் அருளினால் உருவானது என்றுணர்க. நந்தீஸ்வரரும் ஏனைய சிவகணங்களும் உருவாக்கிய உன்னத செயல்களின் மூலம் ஆதிபராசக்தியும் ஈசனும் ஒருவரோடு ஒருவர் கலப்புறத் துவங்கி உள்ளனர். இதன் பொருள் யாது என்றறிக. மனிதர்களுக்கான உயிர் சக்தி என்பது ஒன்று திரண்டு ஆன்ம சக்தியோடு கலப்புற இயல்கின்றது என்றே அறிந்திடலாம். இத்தருணத்தில் உருவாகத் துவங்கிய ஆற்றல் கலப்புகள் யாவும் விரைந்து சேமிக்கப்படும். மழை பொழியும் வரை மழை நீரானது சேமிக்கப்படுவது போன்று உருவான யாகங்களின் மூலம் திவ்யமான ஆற்றல் பெருக்கம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். பூரண இயக்கம் ஒன்று மலர்வதற்கும் வழிவகுத்த காரணத்தினால் இத்தருணத்தில் உன்னத மாற்றங்கள் உருவாகும். பெரும் மாயைகள் விலகும், மனிதர்களின் குழப்ப நிலைகளும் மறையும். தெளிந்த நீரோடை போன்றதோர் இயக்கமே கருணாலயத்தின் மூலம் வெளிப்படும். விண்ணுலகிலும் பற்பல மாற்றங்கள் உருவாகும். தெய்வங்களின் இயக்கமும் ஏனைய உயர்குலத்து ஆன்மாக்களின் இயக்கமும் மாற்றம் அடையும்.
தேவியரின் ஒடுக்கம் என்பது மாபெரும் ஆற்றல்களை ஒடுக்கியதற்கான செயல்பாடாகும். லயம் என்பதே ஈசனின் தத்துவம். அனைத்து வித இயக்கங்களுக்கும் லயம் எனப்படும் ஆதாரமே மூல காரணமாகும். மனிதர்கள் அறியாமையின் லயத்தினில் மூழ்கியே செயல்புரிகின்றனர். பலரோ அறிவின் லயத்தினில் மூழ்கியுள்ளனர். வெகு சிலரே உணர்வின் லயத்தினில் இயங்குகின்றனர். ஆன்மாவின் லயம் என்பது அதி உன்னத ஆற்றல்களுக்கு வழிவகுக்கும். அன்பின் லயமே ஆன்ம லயமாகும். அன்பின் ஆலயமாக நிலைத்திருந்த அன்பாலயம் எனும் சக்தியானது மாறுபட்டு இயங்க முற்படும். அன்பின் ஆலயத்திற்குள் பிரவேசித்துவிட்ட ஆன்மாக்கள் இனி அன்பின் லயத்தினில் இயங்குவர். எனில் ஆன்மாவின் அன்பு எனும் காந்த ஆற்றலை தனது எரிபொருளாக ஏற்று இயங்கிடுவர். அன்பின் ஆலயத்திற்குள் பிரவேசிப்பவர்கள் அன்பின் லயமாய் உருக்கொள்வர். பின்னர் கருணையின் லயத்தினில் ஆட்பட்டு கருணாலய உலகிற்குள் பிரவேசிப்பர். மகா யாகங்கள் நிகழ்ந்தேறியுள்ள இத்தருணத்தில் அனைத்து மகா தெய்வங்களும் இயங்க முற்படுகின்றனர். மேலும் மகா விளக்கு எனும் ஆதி விளக்கின் உன்னத வருகை என்பது ஆற்றல் கலப்புகளினால் உருவான சக்தி நிலைகளை சேமித்து எண்ணற்ற ஆன்மாக்களுக்கு அருளிடும். காந்த சக்தியின் பெருக்கமே கருணாலயத்தினில் நிலைத்திருக்கும். நிகழ்ந்தேறிய யாகங்களின் மூலம் ஒன்பது மகா தெய்வங்கள் ஆட்சி புரிய துவங்கிடுவர். இதுகாலம் வரை மகா தெய்வங்கள் ஆற்றல்களை பொழிந்திட சக்தி நிலைகள் இயங்கிய நிலை என்பது மாறுபடும். சக்திகளின் ஒடுக்கம் என்பது மகா தெய்வங்களின் இயக்கத்திற்கான ஆற்றல்களை அருளக்கூடிய நிலையினை உருவாக்கிடும். ஆற்றல்கள் என்பது மாறுபட்ட எரிபொருளினை கொண்டிருக்கும். கருணையின் ஆற்றல்கள் வெளிப்படுவதற்கு மூல காரணமாய் ஆதிபராசக்தியே விளங்கிடுவார். மகா அகத்தியராகிய எமது பணி என்பது மகா காலேஸ்வரரின் பணியாகவே அமைந்திருக்கும். அவர் உரைப்பதனை ஏற்றே யாம் செயல்புரிவோம்.
மகா காலேஸ்வரர் இடுகின்ற பணி யாது என்பதனையும் யாம் அறிந்திடோம். எனில் எமது பணி என்பது மகா காலேஸ்வரரின் வெளிப்பாடாகவே அமையும். எனினும் அன்பு மானுடர்களை கருணை மிகு மானுடர்களாக உருமாற்றுவதே எமது பணி என்றுமே அறிந்திடலாம். ஆதிசக்தியின் ஒடுக்கம் என்பது அதி உன்னத ஆற்றல்களின் சேமிப்பிற்கே உதவியது. காலத்தின் இயக்கத்தினில் அதி உன்னத மாற்றங்கள் உருவாகி இருப்பதனை அனைவரும் உணரக்கடவது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அருளி உள்ள உன்னத நூல் என்பது பற்பல மானுடர்களை அறிவின் லயம் எனப்படும் இயக்கத்திலிருந்து உருமாற்றும். பயம் எனும் உணர்வு தேவையற்றதே. எனினும் நிகழவுள்ள நிகழ்வுகளைக் கண்டு பயம் கொள்பவர்கள் ஈசனை அடைந்துவிடவும் முற்படுவர் என்பதே சத்தியமாகும். மூன்று மகா இயக்கங்கள் நிகழ்ந்தேறி இருப்பதனை அனைவரும் உணரக்கடவது. மகா யாகங்களின் மூலம் அனைத்து சக்தி நிலைகளும் ஒன்று திரண்டன. யாகங்கள் என்பவை ஓர் யக்ஞத்தினை போன்று வெளிப்பட்டு உன்னத செயலாற்றியது. யாகத்தில் ஏற்றப்பட்ட அக்னி மூன்று தினங்களுக்கு நிலைத்திருந்தால் அவை ஓர் யக்ஞமாகவே கருதப்படும். மேலும் அவற்றின் உன்னத ஆற்றல்கள் குறித்து எவரும் உணரவும் இயலாது. இரண்டாம் மகா இயக்கம் என்பது ஆதி மகா விளக்கின் வருகை என்பதாகும். மகா யக்ஞங்களின் மூலம் சேமிப்புற்ற ஆற்றல்கள் யாவும் ஆதி மகா விளக்குகளின் மூலமே வெளிப்படும். மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் ஆற்றல்களையும் உள்ளேற்று இயங்குவதற்கு உருவாக்கப்பட்ட ஆதி மகா விளக்கு என்பது உருவாக்க உள்ள உன்னத நிலைகளே அதி அற்புதமாக அமைந்திருக்கும். ஆதிமகா விளக்கின் இயக்கம் துவங்கினால் இவ்வுலகினில் உருவாகும் மாற்றங்களை அனைவரும் உணரலாம். மகா காலேஸ்வரரின் இயக்கம் என்பது மகா ஆதி விளக்கின் மூலமே வெளிப்படுவதனை அனைவருமே உணர்ந்திடுவர். மூன்றாம் இயக்கமாக ஸ்ரீ கிருஷ்ணர் அருளியுள்ள கலியுக சாஸ்திரம் எனும் நூல் செயல்புரியும். இந்நூலின் வெளிப்பாடு என்பது பல மானுட ஆன்மாக்களை ஈர்த்து ஆதி விளக்கோடு இணைக்கும். அதி உன்னத இயக்கம் ஒன்றும் அதி சூட்சமமாய் வெளிப்படும். மூவேறு இயக்க நிலைகளையும் ஒன்றிணைக்கும் உன்னத நிலை என்றே இதனை உணரக் கடவது. ஸ்ரீ கிருஷ்ணரின் நூலினை பலரும் கண்டும் கேட்டும் உணர்ந்திடாத நிலையிலேயே அதன் சாராம்சங்களை உணர்வர். ஆதிமகா விளக்கினை கண்டும் கேட்டும் உணராதவர்களே அதனால் ஈர்க்கப்படுவர். மகா காலேஸ்வரரின் கருணாலய இயக்கத்தினை குறித்து அறியாத நிலையிலும் பலரும் கருணையினால் ஆட்படுவர். ஏன் நிகழ்கிறது, எவ்விதம் நிகழ்கிறது என்பது குறித்து அறியாமலேயே பலரும் ஆத்ம விடுதலை பெறுவதற்கு முனைவர். பற்பல மனிதர்களின் சிரசினில் உள்ள திரைகள் எளிதாய் நீக்கப்படும். நிகழ்ந்தேறிய யக்ஞங்களின் மூலம் வெளிப்பட்ட அதி உன்னத ஆற்றல்கள் யாவுமே இவ்வுலகில் வாழ்கின்ற பற்பல உன்னத மனிதர்களின் திரைகளை நீக்கி பெரும் மாற்றங்களை உருவாக்கும். பல ஞானியருக்கும் யாகங்களின் மூலம் உருவான ஆற்றல் எனப்படும் எரிபொருள் சூட்சமமாய் பகிரப்படும். பலரும் தங்களது சுய தவத்தினால் ஆற்றல் கிட்டியுள்ளது என்றே எண்ணிடுவர். இருப்பினும் சத்தியம் என்பது மகா காலேஸ்வரர் அருளுகின்ற ஆற்றல்களே என்றும் யாகங்களின் மூலம் உருவான ஆற்றல் கலப்புகளே மூல காரணம் என்றும் அனைவரும் உணர வேண்டும். அன்பு ஒன்றே நிரந்தரம், கருணையோ உன்னதம். காருண்யம் பெருகிட அனைவருக்கும் பூரண ஆசிகள்.